அத்தியாயம் ஆறு. செம்மன் குஞ்சு யோகசாலிதான். அவனுக்கு கிடைப்பது போல் வேறு ஒருவருக்கும் கிடைப்பதில்லை. எப்பொழுதுமே பிறருக்கு கிடைப்பதில் இரு மடங்கு அதிகமாகவே அவனுக்கு கிடைத்து வந்தது. வலையை வீசிவிட்டான் என்றால் ஏமாந்த நாள் கிடையாது. ஆச்சரியம்தானே? இரவு அவன் பணத்தை எண்ணி கணக்கு பார்த்து கொண்டிருக்கிற போது சக்கி சொல்வாள், இனிமே எப்படியாவது பெண்ணு கட்டி கொடுத்து அனுப்பணும். செம்மன் குஞ்சு இதற்கு சரிவர பதில் சொல்ல மாட்டான். சக்கி மீண்டும் கேட்பாள், என்னதான் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கியா? வீட்டுக்குள்ள இப்படியே இருந்து உருக்குலைஞ்சு போனா போதுமா? அதற்கும் மௌனம் சாதிப்பான் செம்மன் குஞ்சு. பணம் சேர்க்கிற காரியத்தை விடவும் அதை முக்கியமானதாக அவன் எண்ணவில்லையோ என்னவோ, அல்லது நினைத்த மாத்திரத்தில் நடத்தி விடலாம் என்ற தைரியத்தில் இருக்கிறானோ? ஒரு தோணிக்கு தேவையான துணை சாமான்கள் எல்லாவற்றையும் செம்மன் குஞ்சு சேர்த்து விட்டான். இப்போது எந்த காலத்திலும் பருவநிலை எப்படி இருந்தாலும் அவனால் கடலுக்கு செல்ல முடியும். அவனிடம் எல்லா சாமான்களும் சேர்ந்து விட்டன. பரிக்குட்டியின் கிட்டங்கி இழுத்து பூட்ட வேண்டிய நிலைமையை அடைந்து விட்டது. அங்கு ஒரு வேலையும் நடைபெறவில்லை. அவன் கையில் பணம் இல்லை. அவனுடைய வாப்பா வந்து அவனை கடுமையாக கண்டித்து விட்டு சென்றார். இருந்த பணத்தை எல்லாம் கடற்கரை மரக்காத்தி கையில் தூக்கி கொடுத்து விட்டதாக குற்றம் சாட்டமும் செய்தார். அவனுடைய தகப்பனார் அப்துல்லா முதலாளி இவ்வாறு திட்டுவதை வேலி அருகில் நின்றபடி கருத்தம்மா கேட்டுக் கொண்டிருந்தாள். பரிக்குட்டியின் பணத்தை திருப்பி கொடுத்துவிட வேண்டும் என்று கருத்தம்மா சக்கியை வற்புறுத்தினாள். அப்துல்லா முதலாளி பரிக்குட்டியை ஏசியதையும் அவள் சக்கியிடம் சொன்னாள். இதைவிட அவமானகரமான ஒரு விஷயம் உண்டா? பரிக்குட்டி என்னதான் செய்வான்? மூலதனத்தை தூக்கி மரக்காத்தி கையில் கொடுத்து விட்டான் என்பது முற்றிலும் உண்மைதானே? கொஞ்சம் பொறுத்துக்க, அந்த பணத்தை கொடுத்து விடலாம் என்பதுதான் செம்மன் குஞ்சுவின் பல்லவி. செம்மன் குஞ்சு சில சமயம் உட்கார்ந்திருந்த இடத்திலிருந்தே கோட்டைகள் கட்டுவான். மேலும் இரு தோணிகளும் வலையும் சம்பாதிக்க வேண்டுமாம். அதோடு ஒரு மனையும் வீடும் கூட சொந்தமாக இருக்க வேண்டுமாம். ரொக்க பணமும் மடி நிறைய இருக்க வேண்டுமாம். இப்போ இப்படியே எலும்பு முறிய உழைக்கணும் பாத்துக்க. அப்புறம் பள்ளிக்குண்டத்துக்கார மாதிரி கனகுஷியா அனுபவிக்கணும். சக்கியின் உடம்பிலும் சதையேறி வாலிப்பாக இருக்க வேண்டும் என்பது அவனுடைய அந்தரங்க ஆசை. சக்கி சொன்னாள், இந்த வயசுக்கு மேலேயே நான் சதை போட்டு குளு குளுன்னு இருக்க போறேன். அப்படி ஒண்ணும் இல்ல, உடம்பு நல்லா வரும் பாரு. இன்ப அனுபவங்களில் ஈடுபட்டு களிப்பு அடைய வேண்டும் என்று செம்மன் குஞ்சு பேசி சக்கி அதுவரையிலும் கேட்டதே இல்லை. இன்ப உலகத்தை பற்றிய கற்பனை ஒன்று அவன் உள்ளத்தில் உருவாகி கொண்டிருப்பதாகவும் சக்கிக்குப்பட்டது. அவள் கேட்டாள், என்ன இது? இந்த வயசு காலத்துல மனசு எதை எதையோ மேய்ஞ்சுக்கிட்டு வருதே. யார் சொல்லி தந்த பாடம் இது? எந்த பள்ளிக்கூடத்துல படிச்சியா இத?
இத பாரு, வயசு காலத்திலையும் ஆனந்தமா அனுபவிச்சுக்கிட்டு இருக்கலாம். அந்த பள்ளிக்கூடத்து முதலாளியை போய் பாரு, பைய கண குஷியா அனுபவிச்சுட்டு இருக்கான் இன்னைக்கும். பாக்கணுமா உனக்கு? செம்மன் குஞ்சு தவறான வழிகளில் தனது சிந்தனையை செலுத்துகிறான் என்ற எண்ணம் சக்கிக்கு ஏற்பட்டது. அவனை கண்டிப்பது போல் அவள் பார்த்தாள். வயசு காலத்தில் உடல் இன்பத்தில் மனதை செலுத்துவது தவறான காரியம்தானே? செம்மன் குஞ்சு சொன்னான், உனக்கு ஒரு விஷயம் தெரியணுமா? இந்த பாரு, அந்த பொம்பளைக்கு கிட்டத்தட்ட உன் வயசு இருக்கும். இன்னைக்கும் என்ன அலங்காரம் பண்ணிக்கிடுறா தெரியுமாவ? தலைய சீவி மினுக்கி பொட்டும் வச்சுக்கிடுறா. இதுக்கு மேல உதட்டுலயும் எதையோ தேய்ச்சு ஒரே சிவப்பாக்கி போடுறா. பாக்குறதுக்கு தங்க கட்டி மாதிரி இருக்கா. அவங்க பெஞ்சாதியும் புருஷனும் சின்ன குழந்தைங்க போலத்தான் பழகிக்கிடுவாங்க. சக்கி கேட்டாள், அப்போ நானும் சின்ன பொண்ணு மாதிரி அலங்காரம் பண்ணிக்கிட்டு திரியணும்னு சொல்றியா? இருந்தா என்னன்னு கேக்குறேன். சி, வெக்க கேடு. அதுல என்ன வெக்கம்? என்னால முடியாது. வெட்கம் மேலிட இதை சொன்னாள் சக்கி. வலைக்காரன் கண்டங்கோரனின் வாழ்க்கையை பற்றி மீண்டும் சுவிஸ்தாரமாக சொல்ல ஆரம்பித்தான் செம்மன் குஞ்சு. அதுபோல் அருமையான உணவை அவன் உண்டதே இல்லையாம். அங்கு ஒவ்வொரு கறியும் தனி ருசியுடன் இருந்ததாம். அவர்கள் சின்ன குழந்தைகள் போல் விளையாடி கொள்கிறார்களாம். இந்த பாரு, இன்னொரு விஷயம் பார்த்து வெக்கப்பட்டு போனேனா. ஒரு நாள் அவங்க வீட்டுக்குள்ள போறேன், சின்ன குழந்தை மாதிரி ரெண்டு பேரும் கட்டி அணைச்சுக்கிட்டு நிக்கிறாங்களே பாக்கலாம். சி, வெக்க கேடு என்று கத்தினாள் சக்கி. செம்மன் குஞ்சு கேட்டான், என்ன வெக்கம் இதுல? அவங்க ரெண்டு பேரும் சின்ன குழந்தை போலத்தானே, ஒரே விளையாட்டும் சிரிப்பும் கொம்மாளமும். குழந்தைகள் இல்லையோ அவங்களுக்கு? ஒரு பையதான் இருக்கான். செம்மன் குஞ்சு சக்கியை பார்த்து சொன்னான், உன் உடம்புலயும் பாப்பி குஞ்சு மாதிரி சதை போட வச்சு நம்ம ரெண்டு பேரும் கனகுஷியா குழந்தைகள் மாதிரி அனுபவிச்சு விளையாடணும் பாத்துக்க. சக்கிக்கு இப்போது நிஜமாகவே சபலம் தட்டிற்று. தழுவி முத்தமிட்டுக் கொள்ள உள்ளூர அவளுக்கும் ஆசைதான். ஆனால் அந்த எண்ணத்தை அவள் வெளியே காட்டிக்கொள்ளவில்லை. முதல்ல நீ உன் உடம்ப தேத்தி வச்சுக்க, செம்மன் குஞ்சு சொன்னான். உன் உடம்ப நான் மத மதன்னு ஆக்கி போடுவேன் பாரு. நான் சொன்னதெல்லாம் அப்புறம்தான். செம்மன் குஞ்சு சிரித்தான். தான் அனுபவிக்கவிருக்கும் இன்ப கனவுகளை எல்லாம் அவன் மனக்கண்ணில் கண்டு கொண்டிருந்தான். சக்கி அவனை கண்டிக்கும் குரலில் சொன்னாள், அந்த பொம்பளைய பார்த்து புத்தி தடுமாறி போன மாதிரி இருக்கே. நீ சொல்றது நெசந்தான். யார் அவளை பார்த்தாலும் மனச பறி கொடுத்துருவாங்க. சிறிது நேரத்துக்கு பின் செம்மன் குஞ்சு சொன்னான், அவன் அதிர்ஷ்டக்காரன். கடவுள் தான் இறங்கட்டும். அவ கருணையால வீடும் மனையும் சொந்தமானதும் வீட்டோட உட்கார்ந்து கொண்டாலும் வயிறு காயாது என்ற அந்தஸ்தை எட்டி விட்டோம் என்றால் நாமும் சின்ன குழந்தை போல் கூடி கழித்து ஆனந்தமாக வாழலாம் என்று சக்கியும் சொன்னாள். அந்த நிலைமை ஏற்பட்டு விட்டதென்றால் பெண்ணின் கல்யாணத்தையும் முடித்து விடலாம். சொல்ல போனால் செம்மன் குஞ்சுவின் திட்டமும் அதுதான். ஆனால் தான் முன்போல் அழகாக இல்லை என்று குறைப்பட்டுக் கொண்டாள் சக்கி. பணம் சேர்ந்து விட்டதென்றால் அழகு தானாக வந்தடையும் என்றான் செம்மன் குஞ்சு.
அதுக்கு முன்னால நான் மண்டையை போட்டுட்டேன்னா? சீப்போ, வாய்க்கு வந்தபடியெல்லாம் உளராத. திடீரென்று ஒரு நாள் கடலின் நிறம் மாறிவிட்டது. தண்ணீர் ஒரே சிவப்பு நிறம். போளை என்று அவர்கள் அதை குறிப்பிட்டார்கள். கடல் தாய் ருதுவாகிவிட்டாள் என்பதுதான் அவர்கள் நம்பிக்கை. அதைத் தொடர்ந்து சில நாட்கள் மீன் அகப்படவே இல்லை. இரண்டு மூன்று நாட்கள் கழிந்தன. வீட்டோடு சோம்பி உட்கார்ந்திருக்க முடியவில்லை செம்பன் குஞ்சுவால். தூர கடலுக்கு சென்று தூண்டி போட்டு பார்த்தால் என்ன என்று அவன் எண்ணினான். ஒருவேளை மீன் அகப்பட்டாலும் அகப்படலாம். வேலையாட்களை அழைத்து அவர்களுடன் கலந்து ஆலோசனை செய்தான். அவர்களில் யாராலும் சட்டென்று ஒரு பதில் சொல்ல முடியவில்லை. அபூர்வமாக ஆழ்கடலுக்கு அவர்களும் மீன் பிடிக்க சென்றதுண்டு. இதுபோல் கடல் நீர் இரத்த வெள்ளமாக காட்சி தரும் நாட்களில் அவர்கள் சென்றதில்லை. செம்பன் குஞ்சு கண்டிப்பான குரலில் சொன்னான், ஒன்னு சொல்லிப்புடுறேன், நீங்க மட்டும் வர தயாரா? இல்லைன்னா பட்னி கிடந்து கிடணும். பற்று வழியில பணம் தரதுக்கு நான் தயாரா இல்ல, அதை மட்டும் தெரிஞ்சுக்கிடுங்க. சமய சமயங்களில் பசியும் பட்னியுமாக பல நாட்கள் தள்ள நேர்வதுண்டு. அப்போது ஏற்கனவே கையில் இருக்கும் காசையும் அவர்கள் செலவிட்டிருப்பார்கள். சோதனையாக தோணியை கடலில் செலுத்தி பார்த்தவர்களும் உண்டு. குஞ்சு மீன் கூட அகப்படுவதில்லை. இது போன்ற நாட்களில் வேலையாட்கள் தோணி சொந்தக்காரர்களை நச்சரித்து மிகுந்த தொல்லை கொடுப்பார்கள். ஆனால் அவர்கள் கையும் அப்போது வறண்டுதான் இருக்கும். அக்கம் பக்கத்தில் வாழ்ந்திருந்தோர் எல்லோரும் பட்டினி கிடந்தனர். தோணியும் வலையும் வாங்குவதற்கு திட்டம் போட்டிருந்த அச்ச குஞ்சு தர்ம சங்கட நிலைக்கு ஆட்பட்டு அலைக்கழிந்து போனான். அதோடு அவன் குழந்தை குட்டிக்காரனும் கூட. ஒரு நாள் அன்றைய பொழுதை கழிக்க ஒரு வழியும் இல்லை என்ற நிலை ஏற்பட்டது. பழங்கூடைகளை உதறியதில் கிடைத்த மீனை விற்று அதற்கு முன் தினத்தை கிழங்கு வாங்கி தின்று கழித்தான். இன்றோ அதற்கும் வழியில்லை. கணவனும் மனைவியும் சண்டை போட்டுக் கொண்டனர். கீழ்ப்படியாமல் பேசிக் கொண்டிருந்த மனைவியை கோப வெறியால் அடித்துவிட்டு அவன் வீட்டை விட்டு வெளியேறினான். குழந்தைகளின் வயிற்றுக்கு பதில் சொல்ல வேண்டியவள் வீட்டில் இருப்பவள் தானே, அவளால் வெளியேறி செல்ல முடியுமா? நல்ல பெண் அச்ச குஞ்சுவை மனதிற்குள் நன்றாக திட்டினாள். இந்த பாரு, அவன் பாட்டுக்கு இறங்கி போறான், ஓட்டலுக்கு போய் வைத்த நிரப்பிக்கிட. அவள் திட்டுவது காதில் விழுந்தும் அதை அலட்சியம் செய்துவிட்டு தன் போக்கில் அச்ச குஞ்சு போய்க் கொண்டிருந்தான். ஒரு சமயம் அன்றைய பிரச்சனைக்கு ஒரு வழி காணத்தான் அவன் சென்றானோ என்னவோ. நல்ல பெண் சாயங்காலம் வரையிலும் காத்து கொண்டிருந்தாள். கடைசியில் வீட்டிலிருந்து வெண்கல கும்பாவை எடுத்துக்கொண்டு சக்கியிடம் சென்றாள். அதை பணயமாக வைத்துக் கொண்டு ஏதாவது தர வேண்டும், அல்லது ஒரு ரூபாய் தந்து விலைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சக்கியிடம் கேட்டுக்கொண்டாள். சக்கி அதை பணயமாக வைத்துக் கொண்டு ஒரு ரூபாய் கொடுத்து விட்டாள். இந்த செய்தி காதில் விழுந்ததோ இல்லையோ, லட்சுமி தன் குழந்தையின் காதில் கிடந்த கம்மலை கழற்றி கொண்டு வந்து சேர்ந்தாள். இப்படி ஒவ்வொருவராக வந்ததும் சக்கிக்கு மிகுந்த தொல்லையாய் போயிற்று. வருகிறவர்கள் எல்லோருக்கும் கொடுக்கவும் அவளிடம் பணம் இருக்கவில்லை. காளி குஞ்சு அதற்கு முந்தியவரிடம் மன்னார் சாலையிலிருந்து வாங்கிய உருளையை தூக்கி கொண்டு சென்றாள்.
நீங்க எல்லாரும் இப்படி படையா திரண்டு வந்தீங்கன்னா நான் என்ன செய்யறது சொல்லுங்க? எனக்கு என்ன புதையல் ஆகப்படுது? குழந்தைகள் பசி தாங்காமல் துடிப்பதை பார்த்து கொண்டிருக்க முடியாமல் தான் காளி குஞ்சு சக்கியிடம் வந்தாள். முன்பின் பார்த்திராதது போல் சக்கி பேசுவாள் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. சக்கி தொடர்ந்து சொன்னாள், எல்லாருக்கும் செம்மங்குஞ்சு பணம் தரணும். சமயம் ஆச்சுதுன்னா குடி பறிக்கவும் தயாரா நிப்பீங்க. காளி குஞ்சு கேட்டாள், நான் உனக்கு என்ன துரோகம் செஞ்சு புட்டேன்? ஒன்னும் செய்திடல. இப்போ என் கையில காசு இல்ல, அவ்வளவுதான். நீ என்னமோ முன்ன பின்ன பார்க்காதது மாதிரி பேசுறியே. ஏன் நிலைமையே நான் சொல்றேன்னு வச்சுக்கையே. காளி குஞ்சுவுக்கு கோபம் வந்து விட்டது. இப்பதானே நாலு காசை கண்ணால நீ பாக்குற, நீ என்னமோ குத்தி பேசுறியே, என்னன்னு கேக்குற? இதை தொடர்ந்து அங்கே பெரும் சொற்போர் நிகழ்ந்தது. கருத்தம்மா குறுக்கிட்டாள். உள்ளூர பயம்தான் அவளுக்கு. பேச்சு வளர்ந்து விட்டதென்றால் எங்கே தன்னுடைய விவகாரம் அடிபட்டு விடுமோ என்ற பீதி. கருத்தம்மா காளி குஞ்சுவின் காலை பிடித்து கெஞ்சினாள். நல்ல பெண் உருளையை எடுத்துக்கொண்டு போய் சேர்ந்தாள். அவள் சென்று மறைந்ததும் கருத்தம்மா சக்கியை கண்டிக்க ஆரம்பித்தாள். என்னம்மா நீ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? வேற என்னதான் செய்யணுங்கிற நீ? இல்லனாலும் தோணியும் வலையும் வந்தப்புறம் அப்பாவும் நீயும் ஆளே மாறித்தான் போயிட்டீங்க. அன்றிரவு செம்மன் குஞ்சு சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது சக்கி அவனிடம் ஊர்க்கதைகளை எல்லாம் அளந்து கொண்டிருந்தாள். ஊர்க்கதை என்றால் வேறு என்ன? பட்டினியின் கதை, பசியின் கதை, இவைதான். ஒரு வீட்டிலாவது அன்று அடுப்பு புகையவில்லை. நல்லா கிடக்கட்டும், பட்னி கிடந்து அழிஞ்சு போகட்டும். கருத்தம்மா திடுக்கிட்டு போனாள். செம்மன் குஞ்சு தொடர்ந்து சொன்னான், பசியில நல்லா துடிக்கட்டும், நமக்கு நல்லதுதான் அது. என்ன விஷயம் என்பதை கருத்தம்மாவுக்கும் புரியவில்லை. தன் தகப்பனை அவள் மனப்பூர்வமாக வெறுத்தாள். சக்கி கேட்டாள், என்ன பேச்சு இது? அழிஞ்சு போகட்டும்னு சொல்றேன். கையில நாலு காசு சேர்ந்து போச்சுன்னா கண்ணு தலை தெரியாம ஆணும் பெண்ணு துள்ளுறாங்க. அப்போ ஆலப்புழைக்கு போய் தின்னாதான் சோறு வயித்துல இறங்கும். மரக்காத்திக்கு அன்னாட உடுக்க சேலை இல்லைனாலும் அப்போ வாங்குறது ஜரிகை அங்க வஸ்திரம் தான். அப்ப தரையில கால் பாவாது. இப்போ கண்ணு வெளி பிதுங்குது. அப்போதும் அவன் சொன்ன விஷயம் கருத்தம்மாவுக்கு புரியவில்லை. சக்கி பழமையான நம்பிக்கை ஒன்றை நினைவுறுத்தினாள். மரக்கான் சேர்த்து வைக்கப்படாது அப்படின்னா வேண்டாம், இப்போ நல்லா திண்டாடட்டும். இப்போ சொன்னியே அத உன் மகளுக்கும் சொல்லி கொடுத்து விடு, அவளும் பட்னி கிடக்கட்டும். சக்கி லேசாக முறுவலித்து விட்டு சொன்னாள், அடே அப்பா, வந்து புட்டாரு மகா முன் யோசனைக்காரரு. ஆமா, நான் கொஞ்சம் எட்டி யோசிச்சு பாக்குறவன் தான். என் கையில இன்னைக்கு காசு இருக்குது தெரிஞ்சுக்கோ. அத பத்தி ஒண்ணும் அளக்க வேண்டாம். அந்த சாயிபு பையன்கிட்ட இங்கே இழுத்து பூட்டியாச்சு. இங்க பொண்ணு வீட்டை அடைச்சுக்கிட்டு குதிரை மாதிரி நிக்குது.
அவனும் கஷ்டப்பட வேண்டியவன் தான் இல்லையாப்பா என்று கேட்க எண்ணினாள் கருத்தம்மா. கடற்கரையை சோதித்துக் கொண்டிருந்த அந்த பஞ்ச காலத்தை பயன்படுத்தி கொண்டு மிகவும் சல்லிசான விலைக்கு வெண்கல பாத்திரங்களும் நகை நட்டுகளும் வாங்கி வைத்துக் கொண்டாள் சக்கி. பெண்ணை கட்டி கொடுக்கிற காலத்தில் அந்த அளவுக்கு செலவு மிஞ்சும். ஒரு நாள் நல்ல கட்டில் ஒன்று வந்து சேர்ந்தது. கணவன் வீடு திரும்பிய போது வெட்க உணர்ச்சி மேலிட சக்கி சிரித்துக் கொண்டே சொன்னாள், இந்த பாரு, நான் ஒரு கட்டில் வாங்கியிருக்கேன். எதுக்கு இதை வாங்கின? கட்டில் எதுக்கு? படுத்துக்கிடத்தான். யார் படுக்க? பொண்ணு மாப்பிள்ளையும் படுக்க. அதுக்கா? பின்ன யாருக்குன்னு நினைச்ச? கிழவனுக்கும் கிழவிக்கணும்னு எண்ணிக்கிட்டியா? அப்படின்னா சரி. ஆனா நான் ஒரு மெத்தையும் தைக்க போறேன். கண்ணபுரம் வீட்டுல பார்த்த மாதிரி அழகா ஒரு மெத்தை. அப்போ அந்த மெத்தையில படுத்துக்கிட்ட அந்த மெத்தைக்கு ஏத்தாப்புல ஒரு பெண்ணும் வேணும்னு சொல்லு. அந்த மாதிரி ஆக்கி போடுவேன் உன்னை. இதை விடவும் ஆழமான மற்றொரு ஆசை அவனுடைய மனதில் தோன்றியது. வாழ்க்கையை நன்றாக அனுபவித்து களிப்படைய வேண்டும் என்ற சபலத்தின் ஒரு அம்சம்தானே அதுவும். மேலும் ஒரு தோணி வாங்க வேண்டும். கையில் இருந்த பணமெல்லாம் சாமான்களாக உருமாறிவிட்டன. எனினும் ஒரு தோணி வாங்குவது என்பது ஏதோ கைக்கு எட்டாத காரியமாக அவனுக்கு படவில்லை. ஒரு நாள் காலையில் செம்மன் குஞ்சு கண் விழித்த போது அவன் முன்னால் வலைக்காரன் ராமன் குஞ்சு உட்கார்ந்திருந்தான். ராமன் குஞ்சு அந்த துறையைச் சேர்ந்த ஒரு வலைக்காரன். அவனிடம் இரு தோணிகள் இருந்தன. ஏதோ கோர்ட் விவகாரத்தில் தோல்வி அடைந்து விட்டதால் கையில் இருந்த பணம் எல்லாம் எதிர்கட்சிக்காரர்களுக்கு போய்விட்டது. செம்மன் குஞ்சு கூட ஒரு காலத்தில் அவன் கீழ் வேலை பார்த்தவன் தான். ராமன் குஞ்சுவுக்கு அவசரமாக கொஞ்சம் பணம் தேவை. அவன் கீழ் வேலை பார்த்து வந்தவர்களுக்கு பற்று வழியில் பணம் கொடுக்க எண்ணினான். அவுசோப்பிடம்தான் அவன் வாடிக்கையாக கடன் வாங்கி கொண்டிருந்தான். அவனிடம் முன்பாக்கி ஏறி இருந்தது. மேலும் கேட்க தயக்கம். ராமன் குஞ்சு சொன்னான், காலகாலமா நம்மள அண்டி வாழ்றவங்க இன்னைக்கு பட்னி கிடந்து சாகுறாங்க. கடல் வேலையும் இல்ல. இத பாத்துக்கிட்டு எப்படி சும்மா இருக்க முடியும்? வாஸ்தவம்தான். உங்க அந்தஸ்துக்கு ஏத்த விஷயமா இது? செம்மன் குஞ்சு சிறிதும் தயக்கமின்றி கடன் தருவதாக ஒப்புக்கொண்டார். எவ்வளவு ரூபாய் வேணும்? நூத்தம்பது போதும். பணத்தை எண்ணி கொடுத்தான் செம்பன் குஞ்சு. நீ வேலையாட்களுக்கு பற்று வழியில பணம் கொடுக்கறியா? செம்மன் குஞ்சு தலையை சொரிந்து கொண்டே சொன்னான். நான் எப்படி கொடுக்க முடியும்? நானும் அவங்கள மாதிரி ஒரு வேலைக்காரன் தானே. அணி பிள்ளைக்கு ஆன மாதிரி வாயை பிளக்க முடியுமா? ராமன் குஞ்சு சிரித்தான். செம்பன் குஞ்சு ஏற்கனவே சொன்னதை மீண்டும் ஒரு முறை விளக்கமாக சொன்னான். ராமன் குஞ்சுவின் தலை மறைந்ததும் செம்மன் குஞ்சு சக்கி முன்னால் போய் நின்று கொண்டு பைத்தியம் போல் கடகடவென்று சிரித்தான். வயிறு கிழிந்து விடும் போல் இருந்தது. அவனுக்கு இப்படி சந்தோஷம் பொங்கியதை சக்கி கண்டதே இல்லை.
இது என்னது பைத்தியமா பிடிச்சிருக்குது? உனக்கு என்னடி தெரியும் கழுத, அவனுடைய சீனி தோணி இருக்குதே, அது இன்னும் ஆறு மாசத்துல என் கைக்கு வந்துரும் பாரு. கையில காசு இருந்தா இதுதான் சௌகரியம் பாத்துக்க. செம்மன் குஞ்சுவின் தோணிக்காரர்களும் பணம் கேட்டு அவனை நச்சரித்துக் கொண்டுதான் இருந்தார்கள். இந்த பாருங்க, நீங்க சோழி பார்க்க தயாரா இருக்கீங்களா? அவர்கள் தலையசைத்தனர். அப்படின்னா வாங்க, தூர கடலுக்கு போய் தூண்டில் போட்டு பார்ப்போம். அது என்னமா முடியும்? வேலை கட்ட வேலையில தூர கடலுக்கு போக முடியுமா? செம்மன் குஞ்சு மற்றொரு தந்திரத்தை பிரயோகித்தான். அவர்கள் வராதவரை வேறு சிலரை அழைத்துச் செல்வதாக பயமுறுத்தினான். அதோடு தொடர்ந்து அவர்களைத்தான் வேலையில் அமர்த்திக் கொள்ளப் போவதாகவும் அவன் சொன்னான். பணத்தை கூட்டி தோணி வாங்கி இருக்கேன், மத்த சாமான்களும் வாங்கி வச்சுப்புட்டேன். இம்புட்டும் செஞ்சுப்புட்டு குந்தி இருந்து தின்னவா? உடம்புல பிடிச்சிருமே. இரண்டு மூன்று நாட்கள் சென்றன. ஒரு நாள் காலை பொழுது செம்மன் குஞ்சு துடுப்பை பிடித்து தனது தோணியை மேற்கு திசையில் செலுத்திக் கொண்டிருந்தார். ஆழ்கடல் நோக்கி சென்று கொண்டிருந்தது தோணி. யாரோ சொன்ன பிறகுதான் சக்கிக்கும் கருத்தம்மாவுக்கும் இந்த செய்தி தெரிய வந்தது. பதிமூன்று குடும்பங்களைச் சேர்ந்த பெண்களும் குழந்தைகளும் தெய்வத்தின் திருநாமங்களை அரற்றியவாறு கடற்கரையில் வந்து நின்று கொண்டனர். பெண்கள் அடிவயிற்றில் நெருப்பை கட்டி கொண்டது போல் துடித்துக் கொண்டிருந்தார்கள். வயோதிகர்கள் கடலை பார்த்துவிட்டு கடல் கொந்தளிக்கிறது என்று கூறினர். அதனால் ஆழ கடலில் சுழிப்பு மிக கடுமையாக இருக்குமாம். பொழுது சாய்ந்த பின் கூட தோணிகள் திரும்பி வந்து சேரவில்லை. கடற்கரையில் ஒரே கூப்பாடு, ஒரே அழுகை. இருள் சூழ்ந்ததும் துறைவாசிகள் அத்தனை பேரும் கரையில் வந்து கூடிவிட்டனர். அத்தனை பேரும் மேற்கு திசையை பார்த்தவாறு நின்று கொண்டிருந்தனர். ஒருவராலும் அங்கிருந்து பார்வையை அகற்ற முடியவில்லை. அன்று வானத்தை மேகக்கூட்டம் மறைத்திருக்கவில்லை. புயல் காற்று வீசவில்லை. வானத்தில் ஆங்காங்கு நட்சத்திரங்கள் பளிச்சிட்டன. கடல் அமைதியாகவே இருந்தது. தூர தொலைவில் கரும் புள்ளிகள் கண்ணுக்கு புலப்படுவது போல் ஒரு சிலருக்கு பிரமை தட்டிற்று. அது தோணியாகவும் இருக்கலாம் அல்லவா? தோணிக்காரன் கொச்சனுடைய தாய் சக்கி முன்னால் வந்து நின்று நெஞ்சில் அடித்துக் கொண்டு அழுது புலம்பினாள். அவளுடைய ஆண் குழந்தைக்கு உயிர் பிச்சை தர வேண்டுமா? தோணிக்காரன் பாவாவின் மனைவி யாரையும் பழிக்கவில்லை. கண்ணீரை மளமளவென்று சொரிந்து கொண்டிருந்தாள் அவள். கடற்கரை சோகத்தில் ஆழ்ந்து விட்டது. நடுநிசையில் திடீரென்று ஓர் ஆரவாரம் எழுந்தது. தோணி வருது என்று யாரோ உரக்க கத்தினார்கள். வாஸ்தவம்தான். பறவை பறப்பது போல் அதிவேகமாக வந்து கொண்டிருந்தது தோணி. தோணியில் ஒரு பெரிய சுறாமீன் வந்திருந்தது. இரண்டாகப்பட்டதாம். இழுத்து கொண்டு வர முடியாமல் போகவே ஒன்றை கத்தரித்து விட்டுவிட்டனராம். சுறா மீனை துண்டு துண்டாக வெட்டி வியாபாரத்துக்கு செல்கிற பெண்களுக்கு கொடுத்தான் செம்மன் குஞ்சு.
விற்று காசு தந்தால் போதும் என்றும் அவன் சொன்னான். காளி குஞ்சுவுக்கும் லட்சுமிக்கும் மற்ற பெண்களுக்கும் மீன் கிடைத்தது. அன்று இரவு பல வீடுகளில் அடுப்பு எரிந்தது. இரண்டு நாட்கள் சென்றன. மீண்டும் தூண்டில் போட ஆழ்கடலுக்கு சென்றான் செம்பன் குஞ்சு. அன்றும் அவன் வெற்றி களிப்புடன் திரும்பி வந்து சேர்ந்தான். கடல் வறண்டு கிடந்த அந்த நாட்களிலும் செம்பன் குஞ்சுவின் கையில் காசு குலுங்கிற்று. கடல் நீரை பார்த்து ஜோசியங்கள் சொன்னவர்கள் பேச்சும் வெறும் கதையாய் முடிந்துவிட்டது. ஏதோ செம்பன் குஞ்சுவின் சாமர்த்தியத்தினால் அரை வயிற்று கஞ்சியாவது குடிக்க முடிகிறது என்று பெண்கள் பேசிக் கொண்டார்கள். இதற்கு பிறகு வேறு சில தோணிக்காரர்களும் தூண்டில் போட ஆயத்தமாயினர். எப்பொழுதும் ஒரு நம்பிக்கை உண்டு. அதாவது பஞ்ச காலத்தை தொடர்ந்து சுபிட்சமான காலம் வரும். தொன்று தொற்றுள்ள நம்பிக்கை இது. அதற்கு முன் வருடம் ஆலப்புழை கடற்கரையில் தான் மீன்பிடி பிரமாதமாக இருந்ததாம். அதை வைத்து பார்க்கிற போது இந்த கடற்கரையில் மீன் செழிப்பாக கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. துரதிருஷ்டவசமாக ஒன்றுமில்லை என்று ஆகிவிட்டாலும் கூட அதற்காக தோணி வலை இவற்றை பழுது பார்க்காமலோ செப்பனிட்டு சீர் செய்யாமலோ இருக்க முடியுமா? ஆனால் அந்த வேலையும் இந்த பஞ்ச காலத்திலேயே செய்து தீர்க்க வேண்டியதாக அல்லவா இருக்கிறது. இதனால் தோணியின் சொந்தக்காரர்கள் அடைந்த சிரமத்தை சொல்லவும் வேண்டுமா? அவுசேப்பும் கோவிந்தனும் மடி நிறைய பணத்தை கட்டிக்கொண்டு கடற்கரைக்கு வந்துவிட்டனர். எல்லோருக்கும் பணம் தேவை. எந்த நிபந்தனை போட்டாலும் ஒப்புக்கொள்ள தயாராக இருந்தனர் அத்தனை பேரும். வியாபாரிகளோ பெனின், ஆலப்புழை, கொல்லம், கொச்சி போன்ற இடங்களில் செம்மீன் வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்த சேட்டுகளின் காரியஸ்தர்களை காக்காய் பிடிக்க அலைந்து திரிந்து கொண்டிருந்தனர். இவ்வாறு கடனாக பெற்ற பணம் கடற்கரையில் கண்ணை சிமிட்டிற்று. பெண்கள் கையில் முன்பணம் கொடுக்க சிறு வியாபாரிகள் வீடு வீடாக ஏறி இறங்கினர். சிறுவர் சிறுமியரும் பெண்களும் சேமித்து வைத்திருந்த கருவாட்டுக்கும் அவர்கள் முன்பணம் கொடுத்துவிட்டு சென்றார்கள். இந்த நாட்களில் ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. ஒரு முஸ்லிம் இளைஞனை கொச்சூட்டி என்பவளின் வீட்டில் வைத்து அவளுடைய புருஷன் குத்தி கொன்று விட்டான் என்று ஒரு வழக்கு ஏற்பட்டது. செம்மன் குஞ்சு அடிக்கடி ராமன் குஞ்சுவை சந்திப்பதுண்டு. பணத்தை திருப்பி கேட்டு விடுவானோ என்ற பயம்தான் ராமன் குஞ்சுவுக்கு. ஆனால் செம்மன் குஞ்சு அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பிரஸ்தாபிக்காததோடு மேலும் பணம் வேண்டுமா என்று தானாகவே கேட்கவும் செய்தான். மீண்டும் வியாபாரம் செய்ய வேண்டாமா? ஆனால் அதற்கான முயற்சி எதுவும் பரிக்குட்டி மேற்கொண்டதாக தெரியவில்லை. அவனுடைய தகப்பனாரும் கிட்டங்கி இழுத்து பூட்டச் சொல்லிவிட்டார். கடற்கரை வியாபாரத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு வேறு வேலை ஏதாவது தேடி பிழைத்துக் கொள்ளலாம் என்பது அவருடைய கட்சி. பரிக்குட்டி இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அது சாத்தியமில்லை என்று முகத்துக்கு நேரே சொல்லிவிட்டார். அவன் கடற்கரையை விட்டு போக போவதில்லை, போகவும் அவனால் முடியாது. அப்துல்லா அசந்து போனார். இப்படி முகத்தை பார்த்து மறுத்து பேசக்கூடியவன் அல்ல பரிக்குட்டி. அப்துல்லா கேட்டார், ஏன் நீ அப்படி சொல்லுத? பரிக்குட்டி சொன்னான். வாப்பா, கருவாடு வியாபாரத்துக்கு சின்ன வயசுலயே என்னை இங்க கொண்டாந்து விட்டீங்க. இங்கேயே இருக்கேன். எனக்கு வேற வேலை ஒண்ணும் தெரியவும் தெரியாது. முதலையே கரைச்சு புட்டியே, அதுக்கு என்ன சொல்லுத நீ? இதற்கு பரிக்குட்டி தக்க காரணம் ஒன்று சொல்ல வேண்டும் அல்லவா? வாப்பா, வியாபாரத்துல லாபம் வந்தாலும் வரும், நஷ்டம் வந்தாலும் வரும். சில சமயம் போட்ட பணத்துக்கு ஆபத்து வந்தாலும் வரும். இனிமேலும் நஷ்டம் வந்தா? இந்த கேள்விக்கு பரிக்குட்டியால் என்ன பதில் சொல்ல முடியும்? வேண்டுமென்றால் ஒன்று சொல்லலாம். வாப்பா, நீங்க என் பங்க முதலிட தாங்க, அது போதும், அதுக்கு மேல தர வேண்டாம். நீ என்னமோ சொத்து குவிஞ்சு கிடக்கிறாப்புல பேசுதியே, ஒரு நாற்பது சென்ட் இடம் இருக்குது, அவ்வளவுதான். அப்துல்லா முதலாளிக்கும் வேறு எத்தனையோ பொறுப்புகள் இருந்தன. நல்ல வசதியாகத்தான் ஒரு காலத்தில் அவர் வாழ்ந்து வந்தார். இப்போது சொத்து அழிந்து போய்விட்டது. அதோடு கல்யாணத்துக்கு வேறு ஒரு பெண் நின்று கொண்டிருந்தாள். இதையெல்லாம் அவர் பரிக்குட்டியிடம் விரிவாக சொன்னார். இருந்தும் பரிக்குட்டி தன் முடிவை மாற்றிக்கொள்ளவில்லை. வியாபாரம் பண்ண வேண்டும் என்றால் எத்தனை முன் ஏற்பாடுகள் செய்தாக வேண்டும். பரிக்குட்டி எதுவும் செய்ததாக கருத்தம்மாவுக்கு படவில்லை. கயிற்றுப்பாயோ நாற்குடைகளோ அவன் வாங்கியதாக தெரியவில்லை. செம்பு பாத்திரங்கள் பழுது பார்க்கப்படவில்லை. அடுப்பும் போடவில்லை. பரிக்குட்டியின் பணத்தை கொடுப்பதற்கு தக்க தருணம் இதுதான் என்று கருத்தம்மா சக்கியிடம் சொன்னாள். பரிக்குட்டி செய்த பேருதவிக்கு கொஞ்சமாவது நன்றி இருந்தால் இதை செய்ய வேண்டும் என்றும் அவள் சொல்லி பார்த்தாள். சக்கி பதிலுக்கு செம்பன் குஞ்சுவை விரட்டி பார்த்தாள். ஒரு பயனும் ஏற்படவில்லை. செம்மன் குஞ்சு அவளிடம் சீறி விழுந்ததுதான் கண்ட பயன். செம்மன் குஞ்சு அந்த பணத்தை திருப்பிக் கொடுக்க போவதில்லை என்ற உணர்வு கருத்தம்மாவுக்கு ஏற்பட்டு விட்டது. சில சமயம் திடீர் திடீரென்று சில யோசனைகள் அவள் மனதில் பளிச்சிடும். ஒரு சமயம் அவள் தன் தாயாரிடம் சொன்னாள், அம்மா, இந்த சுமைய தூக்கிக்கிட்டு இருக்க முடியாது என்னால. என்ன அது சுமை? புதுசா என்னமோ சொல்றியே? கருத்தம்மா வாய்விட்டு கதறினாள். சக்கி அவளை தேற்றினாள். ஆனா கருத்தம்மா ஆசுவாசப்படவில்லை. அவள் ஒரே பிடிவாதத்துடன் பேசினாள். இந்த பாரு, நான் எல்லா விஷயத்தையும் அப்பா கிட்ட சொல்லி போடுறேன். அப்போ பணம் தனியா வெளியில வந்துரும். சக்கி திடுக்கிட்டு விட்டாள். கருத்தம்மா, என் கண்ணுல நீ அதையெல்லாம் சொல்லிவிடாத. சக்கி தெரிந்து கொண்டிருந்த அளவுக்கு செம்பன் குஞ்சுவுக்கு தெரிந்து விட்டதென்றால் எவ்வளவு மோசமான விளைவுகள் தோன்றிவிடும். சக்கியால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை. கருத்தம்மா பேசுவதை பார்த்தால் தான் தெரிந்து கொண்டதற்கும் மேலாக பல விஷயங்கள் இருக்கக்கூடுமோ என்று சக்கிக்கு தோன்றிற்று. தன்னந்தனியாக உட்கார்ந்திருக்கும் சமயங்களில் எல்லாம் கருத்தம்மாவின் மனம் நெகிழ்ந்துவிடும். அவள் பரிக்குட்டியிடம் அன்பு கொண்டு விட்டாள். மற்றொருவனுக்கு அவள் உள்ளத்தில் இனி இடமில்லை. ஒரு நிமிஷமாவது அவனுடைய நினைவு வராமல் இருந்தால் எவ்வளவோ ஆசுவாசமாக இருக்கும். அவள் ஒரு அரைய பெண்ணாக பிறந்து விட்டாள். ஒரு அரையனின் மனைவியாகத்தான் அவள் மடியவும் வேண்டும். இதை அவள் நன்கு உணர்ந்து விட்டாள்.
ஆக எப்படியும் அவள் பரிக்குட்டியை மறந்துவிடத்தான் வேண்டுமா? கடனை கொடுத்து விட்டால் பொறுப்பு தீர்ந்து போகும், அதோடு அவனையும் மறந்து விடலாம் என்று அவள் எண்ணினாள். வியாபாரம் முறிந்து வேறு வழிவகை அறியாது அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறான் பரிக்குட்டி. இதை எப்படி அவளால் சகித்துக் கொண்டிருக்க முடியும்? ஆனால் சதா சமயமோ அந்த காட்சிதானே அவள் நினைவில் அகலாமல் நின்று கொண்டிருக்கிறது. நாட்கள் பல கழிந்தன. செம்மன் குஞ்சு அப்படியேதான் இருந்தான். அவன் பணம் கொடுக்கும் வழியை காணோம்.